Hi friends and family, இன்றைக்கி வந்து என்ன வீடியோனா, நான் இன்றைக்கி யூனிவர்சிட்டி போக போகிறேன். இன்றைக்கி எப்படியெல்லாம் travel பண்ணுறேன், என்னோடய யூனிவர்சிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிற முழு டீட்டெயில்ஸ் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ நம்ம டைம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறே ஹால். நான் வந்து ஆறே ஹாலுக்கே கிளம்பிடுவேன். universityக்கு போகிறதுக்கு ஒரு டென் டென் ஃபிஃப்டீன் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். யூனிவர்சிட்டி டைம் வந்து பார்த்திங்கன்னா டென் ஓ கிளாக். நம்ம எப்போவுமே நம்ம ஊர்லேயும் சரி எங்கே போனாலுமே சரி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் போனால் தான் நமக்கு யூனிவர்சிட்டி ஸ்கூல்லாம் போன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் இல்லைங்களா. ஸோ நான் வந்து கிளம்பிட்டேன், ஆறே ஹாலுக்கே கிளம்பிட்டேன். என்னோடய travel வந்து ரொம்ப ஜாஸ்தி அப்படிங்கிறதுனால இவ்வளோ நேரம் ஆகுது. அதர்வைஸ் பார்த்திங்கன்னா நான் லண்டனுக்குள்ளே இருந்த வரைக்கும் ஒம்பது ஒம்பதரைக்கெல்லாம் ரீச் ஆகிடுவேன்னு வச்சுக்கோங்களேன். இது கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ்ங்கிறதுனால ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் முன்ன பின்ன ஆகும். சரி, நான் எப்படியெல்லாம் travel பண்ணுறேன், எனக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகுது, என்னோடய யூனிவர்சிட்டி எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிற vlog தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா கூட நீங்கள் தாராளமாக கேட்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னோடய பிளேஸ்லேருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகணுன்னா நான் ஒரு பஸ் மாற்றி போவேன். அந்த பஸ்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பவுண்டு சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த பஸ் வந்து பார்த்திங்கன்னா மோர் பஸ்ஸுங்கிற ஆப் ஆப்பில் வந்து நம்ம பார்த்துக்கலாம். இது வந்து போன்மோர்த்து நியர்பை போன்மோர்த் சைடு இருக்கிற பஸ்ஸஸ் எல்லாமே மோர் பஸ்ஸுங்கிற ஆப்பில் தான் வந்து பார்க்கணும். எப்போ வருது, எப்போ டைமிங் அவைலபிளாக இருக்குது இல்லைங்கிறது. லண்டன் சைடு வந்து பார்த்திங்கன்னா எப் எந்த நேரமுமே பஸ்ஸஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். பட் போன்மோர்த் சைடு அந்த மாதிரி அவுட்டர் சைடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டைம் மட்டும்தான் பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப் அண்ட் டவுன் எனக்கு போயிட்டு வர்றதுக்கே ரெண்டு பவுண்ட் ரெண்டு பவுண்ட் நாலு பவுண்ட் ஆகிடுங்க. நம்ம ஊர் காசுக்கு நானூறுரூபா செலவாயிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபைனலாக போன்மோர்த் ஸ்டேஷனுக்கு ரீச் ஆகிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நேஷ்னல் எக்ஸ்பிரஸ்ஸு. நான் வந்து ட்ரெயின் வந்து புக் பண்ணல, ஏன்னா ட்ரெயின் வந்து மூணு ட்ரெயின் மாறணும், ப்ளஸ் அதோட சார்ஜஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. ஸோ அதனால் நான் நேஷ்னல் எக்ஸ்பிரஸ் பஸ் வந்து புக் பண்ணிட்டேன். இந்த பஸ்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அப் அண்ட் டவுனுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது பவுண்டுங்க. ஐம்பது பவுண்டுன்னா நம்ம ஊர் காசுக்கு ஐயாயிரம் ரூபாங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நான் பஸ்ஸில் வந்து ஏறிட்டேன். இந்த நேஷ்னல் எக்ஸ்பிரஸோட பெனிஃபிட் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா லக்கேஜஸ் எவ்வளோ வேணாலுமே நம்ம வச்சுக்கலாம். லைக் ஏர்போர்ட்டுக்கு போகிறதுனா கூட நம்ம இந்த நேஷ்னல் எக்ஸ்பிரஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப் அண்ட் டவுன் நம்ம போய்க்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் இதுலேயே வந்து நம்ம சார்ஜும் போட்டுக்கலாம். ப்ளஸ் வந்து லேப்டாப் வச்சுக்கிற மாதிரி, ட்ரிங்க்ஸ் வச்சுக்கிற மாதிரி எல்லா பெனிஃபிட்டுமே இதில் இருக்கும். குறிப்பாக வந்து சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருக்கும். பெல்ட் வித் பெல்ட்டோட வந்து கொடுத்துருப்பாங்க. எந்த இடத்துலையுமே ஸ்டாப்பிங் வந்து நிற்கவே நிற்காது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வித் ரெஸ்ட் ரூம் அட்டாச்சோட இந்த பஸ்ஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க.
அதுவும் இல்லாமல் இந்த நேஷ்னல் எக்ஸ்பிரஸில் போகும்போது ஒரு ஜாலியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா டேரெக்டாகவே லண்டனுக்குள்ளே போயிடுறதுனால நம்ம எந்த இடத்துலையும் இறங்கணும்னு அவசியமே இல்லை. இப்போ ட்ரெயின்னா நிறைய இடத்துல இறங்குற மாதிரி இருக்கும். பட் இதில் அப்படி கிடையாது. நம்ம தூங்கிக்கிட்டே கூட போயிடலாம். அதுக்கப்புறம் சிசிடிவியில் பீப்புள்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்கன்னு ஆல்மோஸ்ட் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம பஸ்ஸில் போகும்போது சத்தமாக வந்து video video பண்ணி வீடியோ கால் பண்ணி பேசக்கூடாது, ப்ளஸ் வீடியோஸ் பார்க்கக்கூடாது, மூவிஸ் பார்க்கக்கூடாது, Headset pier பண்ணி தான் நம்ம பார்க்கணும்.
Under U K law, you must wear your seatbelt children under fourteen are not permitted to sit in the seat.
ஏன் அப்படின்னா யாரையும் நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்லாம் அங்கே வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
At the rear of an assisted travel available at the front of the coach. Are not easier to wheelchair users or other assisted travel customers, so please be aware you may feel
நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் national எக்ஸ்பிரஸில் இருக்குங்க. but safe and செக்யூர்டாகவே இருக்கும். அதுக்கப்புறம் போன்மோரத்துலேருந்து நம்ம லண்டனுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளம்பியாச்சுங்க.
with announcements during your journey, and it is Please be considerate driver and throughout the journey.
அப்போ வந்து டைமிங் வந்து பார்த்திங்கன்னா ஏழு இருபது ஏழு இருபதுக்கு ஸ்டார்ட் ஆகி கரெக்டாக ஒன்பது நாற்பதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லண்டனுக்குள்ளே விட்டுருவாங்க.
Passengers' personal space.
அதுக்கப்புறம் நான் ரெண்டு ட்ரெயின் வந்து மாறி போவேன். இந்த நேஷ்னல் எக்ஸ்பிரஸ் வந்து பார்த்திங்கன்னா விக்டோரியா கோச் ஸ்டேஷன் சொல்லிட்டு அந்த ஸ்டேஷனில் வந்து நிப்பாட்டுவாங்க. நம்ம அங்கேருந்து நம்ம universityக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்டாப், ரெண்டு ட்ரெயின் மாறினோம்னா போதும், நம்ம universityக்கு போயிடலாம். அதுக்கப்புறம் பல்லாயிரம் மலைகளை தாண்டி பல்லாயிரம் கடல்களை தாண்டி நம்ம universityக்கு போக வேண்டியதாக இருக்குங்க. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இயற்கையை வந்து ரசிச்சுக்கிட்டே போயிட்டு இருந்தேன். ப்ளஸ் வந்து நம்ம ஆயிரத்தெட்டு மெமரிஸ் எல்லாமே மண் நம்ம மண்டக்குள்ளே ஓடிட்டு இருக்கோம் இல்லைங்களா. வீட்டை பற்றி யோசிக்கிறது, குழந்தைய பற்றி யோசிக்கிறது, லைஃப்பை பற்றி யோசிக்கிறது. நம்ம travel பண்ணும்போது மட்டும்தான் நமக்கு நிறைய மெமரிஸ் வந்து வரும். ப்ளஸ் வந்து விண்டோ சீட்டு, இந்த நைன்டிஸ் கிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் கரெக்டாக அந்த விண்டோ சீட்டை பார்த்து உட்காருவீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எனக்குமே இந்த விண்டோ சீட்டு லைக் இந்த பஸ்ஸில் மட்டும்தான், நேஷ்னல் எக்ஸ்பிரஸில் மட்டும்தான் நான் அப்படி விண்டோ சீட்டையாக பார்த்து தேடி பிடிச்சி போய் உட்காருவேன். ஏன்னா இந்த மலையெல்லாம் பார்க்குறதுக்கு ஊட்டி கொடைக்கானல்லாம் இருந்தால் எப்படி இருக்கும், அதை தாண்டி இது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதனாலேயே எனக்கு பிடிக்கும். ஸோ அதனாலேயே இந்த விண்டோ சீட்டை தேடி பிடிச்சி போய் உட்காருவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விக்டோரியா ஸ்டேஷனில் இருந்து அடுத்து ஒரு ரெண்டு ட்ரெயின் மாறி போகணும்னு சொன்னேன் இல்லைங்களா. ஃபைனலாக கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து நான் விக்டோரியாவுக்கு ரீச் ஆகிட்டேன். எப்போவுமே லண்டனில் வந்து வாட்டர்லூ ஸ்டேஷன் தான் வந்து கொஞ்சம் ரொம்பவே பெருசாக இருக்கும். ஆனால் வந்து விக்டோரியா ஸ்டேஷன் வந்து அதை விட ரொம்ப பெருசாக இருந்துச்சு. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. இதுதாங்க விக்டோரியா. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா லண்டன் பீப்புள் வந்து அதிகமாக வசிக்கிற இடம்னு கேட்டிங்கன்னா இந்த இடம் தாங்க. ப்ளஸ் வந்துட்டு நம்ம பீப்புள் வந்து அதிகம் இருக்க மாட்டாங்க இந்த விக்டோரியாவில். பட் நல்லா இருக்கும், ரொம்ப ஃபேமஸான இடம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடம்லாம் நான் பார்க்காத இடத்தெல்லாம் கேப்சர் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா தான் நான் லண்டனுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு மாதம் இருந்தாலுமே அவ்வளோவா எங்கேயுமே நான் வெளியே போகவே இல்லை. இந்த மாதிரி travel டைமில் நம்ம எதையாவது பார்த்தா தான் உண்டு. மக்கள் வந்து ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போதே நமக்கும் சந்தோஷமாக தானே இருக்கும். இது ஒரு ஃபேமஸ் இடம். அதனால் அதையுமே அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு போய்கிட்டே இருந்தேன். ஃபைனலாக விக்டோரியா ஸ்டேஷன் வந்து ரீச் ஆகிட்டேன். அந்த விக்டோரியா ஸ்டேஷன்லேருந்து நான் ஒரு அண்டர் கிரவுண்ட் ட்ரெயின் எடுத்து போவேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஸ்டர் கார்டுன்னு சொல்லி இருக்கும். அந்த கார்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பவுண்டு நான் வந்து டாப்அப் பண்ணிக்குவேன். அது வந்து பதினஞ்சு பவுண்டுனா எவ்வளோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபாங்க. ஏன் நேஷ்னல் கார்டுன்னு சொல்லி ஸ்டூடெண்ட்டுக்குன்னு ஒரு கார்டு, நேஷ்னல் கார்டு இருக்குது. அதில் சம் பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கும். பட் நான் அது வந்து அப்ளை பண்ணாமல் விட்டுட்டேன். அது என்னோட தப்பு தான். ஏன்னா நான் லண்டனுக்குள்ளே இருக்கோம், அது தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இதுதாங்க விக்டோரியா ஸ்டேஷன். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இங்கேருந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷனுக்கு நான் வந்து போவேன். நிறைய பீப்புள் இருந்தாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்களுமே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கடை வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது பரவாயில்ல, நம்ம ஆட்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நான் வந்து இப்போ அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷனுக்கு ரொம்ப வேகமாக நடந்து போய்கிட்டு இருக்கேன். ஏன்னா டைமிங்க்கு போகணும், முடிஞ்ச வரைக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷனில் வந்துட்டு நான் எடுத்துட்டேன். ட்ரெயின் ஏறி ரெண்டு ட்ரெயின் மாறி ஃபைனலாக நான் என்னோடய universityக்கு வந்துட்டேன். இதாங்க என்னோடய யூனிவர்சிட்டியோட என்ட்ரன்ஸு. இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஈஸ்ட் பில்டிங்கு, வெஸ்ட் பில்டிங்கு, அதுக்கப்புறம் டாக்லேண்ட்ஸ் லைப்ரரி, அதுக்கப்புறம் நாலேஜ் டெஸ்க்குன்னு சொல்லிட்டு நிறைய பில்டிங்ஸ்லாம் இருக்கும். எனக்கு வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பில்டிங்கில் கிளாஸஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நாலேஜ் டெக் அப்படிங்கிற இடத்துல தான் கிளாஸஸ் வந்து அதிகமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லைப்ரரிங்க. இந்த லைப்ரரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே ஓப்பன்லேயே தான் இருக்கும். நம்ம ஆல்வேஸ் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ப்ளஸ் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கேயே தங்கி படிச்சுட்டு தூங்கிட்டு இருக்கவங்களாம் கூட இருக்காங்க. ப்ளஸ் ஓபி அடித்து ஜாலி பண்ணுறவங்களும் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலி பண்ணுறவங்களும் இருக்காங்க. டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கே இருக்காங்க. அது நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து தாங்க இருக்குது. லைப்ரரி வந்து நம்ம பெனிஃபிட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இது என்னோட லைப்ரரிங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாலேஜ் டெக், என்னோட கிளா என்னோட ப்ராக்டிக்கல் செஷனில் நாலேஜ் டெக்குங்கிற பில்டிங்கில் நடக்கும். வெஸ்ட் பில்டிங்கில் வந்து கிளாஸஸ் மட்டும் நடக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா என்னோட universityக்கு பக்கத்துலேயே ஒரு லேக்கும் இருக்குது, ப்ளஸ் வந்துட்டு ஏர்போர்ட்டும் இருக்குது. அது அப்பப்போ நம்ம பார்க்குறதுக்கு கொஞ்சம் கண்ணு குளிர்ச்சியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்பப்போ ஏதாவது ஃபங்க்ஷன், ஏதாவது பார்ட்டி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க யூனிவர்சிட்டியில் ஸ்டூடெண்ட்ஸை வந்து என்டர்டெயின் பண்ணுறதுக்காக. என்னோட யூனிவர்சிட்டி வந்து பார்த்திங்கன்னா மல்டி கல்ச்சர் தான். நைஜீரியாக்கள் இருப்பாங்க, சைனீஸ் இருப்பாங்க, ஒரு சில ஃபாரின் கண்ட்ரிஸ் பீப்புளெலாம் இருப்பாங்க, ப்ளஸ் நம்ம இந்தியா பீப்புள் இருப்பாங்க. இது என்னோட நாலேஜ் டெக் ப்ராக்டிக்கல் செஷன் கிளாஸஸோட கிளாஸுங்க. ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறப்போ நான் ஃபோட்டோ வீடியோ எடுக்கல.
நான் வரும்போது ஒரு ஃப்ளைட் வந்து
மேக்ஸிமம் வந்து நம்ம அவங்களோட பெர்மிஷன் இல்லாமல் நம்ம வீடியோ எடுக்க முடியாது. ஸோ அதனால் நான் எடுக்க மாட்டேன். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நமக்கு வியூ ஆகுங்க.
ரயில்வே ஸ்டேஷனு, ஏர்போர்ட்டு, அதர் பக்கத்தில் இருக்கிற பில்டிங்ஸு இது எல்லாமே தெரியும். அது பார்க்குறதுக்கே கொஞ்சம் கண் கண்ணு குளிர்ச்சியாக இருக்கும். ஃபைனலாக நான் நாலரைக்கு வந்து கிளாஸ் முடிச்சுட்டு கிளம்பிட்டேன். எப்போவுமே ஃபைவ் ஓ கிளாக் தான் முடியும். ஒரு சில டைம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் முடிச்சிருவாங்க. டிஎல்ஆர் ட்ரெயின் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு அண்டர் கிரவுண்டு ட்ரெயின் மாற்றிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக நேஷ்னல் எக்ஸ்பிரஸ் பிடிச்சி நான் வந்து வீட்டுக்கு போயிடுவேங்க. நேஷ்னல் எக்ஸ்பிரஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக ஃபைனலாக ரீச் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு night nine forty five something ஆகிடுச்சு. நான் ரொம்பவே டயர்ட் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் வீட்டில் போய் திரும்பவும் சமைச்சேன்னு பார்த்துக்கோங்களேன். சமைச்சிட்டு தூங்கவே பதினொன்று பன்னெண்டு மணி ஆச்சு. திருப்பி காலையில் எழுந்திரிச்சு ஷிஃப்ட்டுக்கு போனேன். இப்படி தாங்க என்னோடய லைஃப் போய்கிட்டு இருக்கு. இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. வேறொரு நல்ல vlogல வந்து உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye, see you later.